ரிஷபம் மற்றும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில ஒரு எதிர்பாராத அமானுஷ்ய நிகழ்வுகள் நடக்க போகுது. அது என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பொதுவா ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப அன்பானவங்க, பாசமானவங்க, சகிப்புத்தன்மை நிறைய கொண்டவங்க, எல்லார் மீதும் அன்பு செலுத்தக்கூடியவங்க. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலைய ரொம்பவே சிறப்பா செய்து முடிப்பாங்க. அதிக உழைப்பாளி, பொறுமைசாலிகள், திறமைசாலிகள். தன்னை நம்பி யாரு வந்தாலுமே அவங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. எந்த சூழ்நிலையிலையும் பக்குவமா நடந்துக்கிடுவாங்க. முடிவுகள் எல்லாத்தையுமே தெளிவா எடுப்பாங்க. ரொம்ப கலை ரசனை கொண்டவங்க. இயற்கையாகட்டும் கலை பொருட்களாகட்டும் சின்ன சின்ன விஷயங்களை கூட ரசிப்பாங்க. சிரிப்பு எப்போதுமே இவங்க முகத்துல இருந்துகிட்டே இருக்கும். எந்த விஷயத்தினாலும் சிரிச்சு பொறுமையா சமாளிப்பாங்க. ரொம்ப விசுவாசமானவங்க, நேர்மையானவங்க. இப்படிப்பட்ட நற்குணங்களையும் பண்புகளையும் கொண்டவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. அடுத்து நாம பார்க்க போற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலையை ரொம்ப சிறப்பாவே செய்து முடிப்பீங்க. உங்களை போல யாருமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்க வேலைகளை சிறப்பா செய்து முடிப்பீங்க. கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்ற வார்த்தை வந்து உங்களுக்கு பொருத்தமா இருக்கும். அந்த மாதிரிதான் நீங்க இருப்பீங்க. டக்கு டக்குன்னு கோபம் வந்துடும், ரொம்ப சென்சிட்டிவா இருப்பீங்க. ஆனா உள்ளுக்குள்ள ரொம்ப பாசமாவே இருப்பீங்க. அவ்வளவு ஈஸியா யார்கிட்டயும் பழகிட மாட்டீங்க. ஆனா உங்ககிட்ட பழகுறவங்கிட்ட ரொம்பவே பாசமா இருப்பீங்க. உங்க மனசுல ஒரு சிந்தனை எப்போதும் ஓடிக்கிட்டே இருக்கும். ரொம்ப ஆழமா சிந்திப்பீங்க. உங்க மனசுல என்ன இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நீங்க சிந்திப்பீங்க. சில பேருக்கு கொஞ்சம் சந்தேக குணங்களும் இருக்கும். அவ்வளவு ஈஸியா யாரையும் நம்பிட மாட்டீங்க. அதிகமா சந்தேகப்படுற குணம் உங்ககிட்ட இருக்கும். உங்களோட நட்பு வட்டாரம் ரொம்பவே பெருசா இருக்கும். நண்பர்கள் அதிகமா இருப்பாங்க. அவங்களோட சிரிச்சு பேசுவீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க. நேர்மையானவங்க, கடின உழைப்பாளிகள். இப்படிப்பட்ட நற்பண்புகளை கொண்ட விருச்சிக ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட நற்பண்புகளை கொண்ட விருச்சிகம் மற்றும் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன அமானுஷ்ய நிகழ்வு நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். தெய்வத்தை பாக்குறதுக்கும் தெய்வத்தோட அருளை பெறுவதற்கும் எத்தனையோ பேரு விரதம் இருப்பாங்க, தவம் இருப்பாங்க, எத்தனையோ வழிமுறைகளை கடைபிடிப்பாங்க. ஆனா இப்ப ரிஷபராசிக்காரங்களும் விருச்சிக ராசிக்காரங்களும் நீங்க எதுவுமே பண்ணாமலே தெய்வங்களே உங்களை தேடி வர போறாங்க. அந்த தெய்வங்கள் யார் அப்படின்னா ஹனுமானும் விநாயக பெருமானும் தான் உங்களுக்கு வந்து அருள் செய்ய போறாங்க. உங்க வாழ்க்கைய சிறப்பிச்சு வாழ வைக்க போறாங்க. அது எப்படி அப்படின்னா நாலாம் இடத்துல இருக்கிற ராகு பகவானும் கேது பகவானும் தான் இந்த அற்புதத்தை உங்களுக்கு செய்ய போறாங்க. ரிஷப ராசிக்கு நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்காங்க. விருச்சிக ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்காங்க. இப்படி எந்த ராசிக்காரங்களுக்கும் லக்னக்காரங்களுக்கும் நாலாம் இடத்துல ராகு கேது பகவான் இருக்காங்களோ அவங்கள தேடி விநாயகரும் ஹனுமானும் வருவாங்க. அவங்களோட அருள் அவங்களுக்கு கிடைக்கும். சரி, இவங்க ரெண்டு பேரும் நேரா வந்து இறங்கி உங்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க.
ஒரு போட்டோ இல்லைன்னா ஒரு கீச்செயின் இல்லைன்னா ஒரு சிலை, இந்த மூணு ரூபத்துல இல்லைன்னா ஒரு பேப்பர், இந்த மூணு ரூபத்துல எதுலயாவது ஒரு வடிவத்துல உங்ககிட்ட வந்து சேருவாங்க. அது கிடைக்கும் போது நீங்க அதை வாங்கி பத்திரமா வச்சு, சில பேருக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிஃப்டா கொடுக்கலாம் இந்த ஹனுமான் விநாயகர் சிலைய. சில பேருக்கு கீ செயின் வடிவத்துல இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி யாராவது கொடுக்கலாம். சில பேருக்கு ஒரு போட்டோ வடிவத்துல இந்தாப்பா வச்சுக்கோன்னு சொல்லி யாராவது கொடுக்கலாம். அப்படி உங்ககிட்ட வருதுன்னா அது உங்க நல்லதுக்காகத்தான் உங்ககிட்ட வர்றாங்க. அதை மறுத்து பேசாம எனக்கு வேண்டான்னு சொல்லாம நீங்க வாங்கிக்கோங்க. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, என்கிட்ட ஜாதகம் பார்த்த ஒரு நபருக்கு இது உண்மையாவே நடந்திருக்கு. அவர் ஒரு நாள் வாசல்ல உட்கார்ந்துருக்கும் போது தற்செயலா காத்துல ஒரு பேப்பர் பறந்து அவர் கையில வந்து சேர்ந்திருக்கு. அதுல பார்த்தா ஒரு விநாயகரோட படம் இருந்திருக்கு. அவர் அந்த பேப்பரை கசக்கி போடாமலோ இல்லைன்னா கிழிச்சு போடாமலோ எடுத்து தன்னோட பூஜை அறையில வச்சுக்கிட்டாரு. பூஜை பண்ணவும் ஆரம்பிச்சாரு. அப்புறம் ஒரு நாள் என்கிட்ட ஜாதகம் பார்க்க கேட்கும் பொழுது அவருக்கு நாலாம் இடத்துல கோச்சாரத்தின்படி நாலாம் இடத்துல கேது பகவான் இருந்தாங்க. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு வந்து இப்படி விநாயகரோட படமோ சிலையோ இல்லைன்னா ஹனுமனோட படமோ சிலையோ உங்களுக்கு ஏதாவது கிடைச்சுதா அப்படின்னு கேட்கும்போது அவர் நடந்த விஷயத்த சொன்னாரு. இந்த மாதிரியான அமைப்பு இப்போ ரிஷபராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் இருக்கு. இந்த அமைப்பு கோச்சாரத்துக்கும் பொருந்தும், ஜனனகால ஜாதகத்துக்கும் பொருந்தும். அதனால ரிஷபராசிக்காரங்களும் விருச்சிக ராசிக்காரங்களும் நம்பிக்கையோட வழிபடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானோட அருளும் ஹனுமானோட அருளும் கண்டிப்பா கிடைக்கும். உங்க வாழ்க்கையில பெரிய முன்னேற்றமும் திருப்பமும் உண்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.